ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் Matheswaran, real six five six சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். உலகத்தில் எவ்வளவு விலங்குகள் இருந்தாலும் சில விலங்குகள் அதோட நிறத்தினாலேயே நம்மளை ரொம்ப ஆச்சரியப்படுத்தும். அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்தில் இருக்கிற பத்து அற்புதமான விலங்குகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்கவிருப்பது ஒயிட் TIGER, அதாவது வெள்ளை நிற புலி. முதல்ல நம்ம பார்க்க போறது கம்பீரமான வெள்ளை புலி. இது சாதாரண வங்காள புலிகள்ல இருந்து மரபணு மாற்றம் அடைந்த ஒரு வகை. இதோட வெள்ளை நிறம் ஒரு தனித்துவமான அழகு. பெரும்பாலும் வடகிழக்கு இந்தியா, வங்கதேசம், நேபாளம் போன்ற பகுதிகளில் இவை காணப்படுது. மற்ற புலிகளைப் போலவே இவைகளும் தனிமையில் வாழும், இரவில்தான் வேட்டையாடும். மான், பன்றி, எருமைன்னு பெரிய விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடும். ஒரு வெள்ளை புலி சுமார் நூற்றி எண்பது கிலோ முதல் இருநூத்தி எண்பது கிலோ வரை அதன் எடை இருக்கும். உயரம் கிட்டத்தட்ட மூன்று மீட்டர் வரை வளரும் தன்மை உடையது. சராசரியா பத்து முதல் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இவைகள் வாழும். இதோட கோடுகள் கருப்பு நிறத்துல இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அடுத்ததாக நம்ம வீடியோவில் பார்க்க போறது புனிதமாக கருதப்படுற வெள்ளை யானை. இது சாதாரண ஆசிய யானைகள்ல இருந்து அரிதாக பிறக்கும் ஒரு வகை. தாய்லாந்து, மியான்மர், லாவோஸ் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல இதை கடவுளா வழிபடுவாங்க. பெரும்பாலும் ராஜ குடும்பங்கள்ல தான் இதை வளர்ப்பாங்க. இது சாதாரணமாகவே கூட்டமாக வாழும் தன்மை உடையது. இலைகள், பழங்கள், மரப்பட்டைகள்னு பலவிதமான தாவரங்களை இது சாப்பிடும். ஒரு வெள்ளை யானை சுமார் இரண்டாயிரம் கிலோ முதல் ஐயாயிரம் கிலோ வரைக்கும் எடை இருக்கும். உயரம் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் முதல் நான்கு மீட்டர் வரை வளரும் தன்மையுடையது. சராசரியா அறுபது முதல் எழுபது வருஷம் வரைக்கும் வாழும். இதோட தோல் இளஞ்சிவப்பு கலந்த வெள்ளை நிறத்துல இருக்கும். இது எவ்வளவு பெரிய சுவாரஸ்யமான செய்தி பார்த்தீர்களா நண்பர்களே? நம்மளோட இந்த வீடியோவில் மூணாவதா நாம பார்க்க போறது குளிர் பிரதேசத்துல வாழும் ஸ்னோவி OWL என்று ஆங்கிலத்தில் அழைப்போம். இது பனி பிரதேசத்துல வாழ்றதால இதோட உடம்பு முழுக்க வெள்ளையா இருக்கும். ஆர்டிக் பகுதிகளில், அதாவது கனடா, அலாஸ்கா, ரஷ்யா போன்ற பகுதிகளில் இது அதிகமாக காணப்படும்.
பகலிலும் வேட்டையாடும் திறன் கொண்ட இந்த ஆந்தை எலிகள், அணில்கள், முயல்கள்னு சின்ன சின்ன விலங்குகளை சாப்பிடும். இது தனிமையில் வாழும் ஒரு பறவை. சுமார் ஒன்று புள்ளி ஆறு கிலோ முதல் மூன்று கிலோ எடை வரை இருக்கும். இறக்கைகள் விரிந்தால் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் வரை அகலம் இருக்கும். அதோட இறக்கை அதாவது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் வரை அகலம் இருக்கும். சராசரியா பத்து முதல் பதினைந்து வருஷம் வரைக்கும் வாழும் தன்மையுடையது. இதோட கண்கள் பிரகாசமான மஞ்சள் நிறத்துல இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாவும் இருக்கும். கடவுளின் படைப்பில் இப்படிப்பட்ட விலங்குகளை எப்படி படைத்தார் என்பது நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியப்படத்தக்க செய்திதான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக நம்ம வீடியோவில் நாலாவதா பார்க்கக்கூடிய விலங்கு கடல்ல உயிர் வாழும் பெலுகா வேல், அதாவது திமிங்கலம். இது முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்துல இருக்கிற ஒரே திமிங்கல வகை. ஆர்டிக் கடல் பகுதிகளில் தான் இது அதிகமாக காணப்படுது. இவை கூட்டமாக வாழும் தன்மை உடையது. பலவிதமான ஒலிகளை எழுப்பி தங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ளும் திறன் உடையது. மீன்கள், கணவாய் மீன்கள், இறால் மீன்கள், கடல்ல கிடைக்கிற உணவுகளை இது அதிகமாக சாப்பிடுது. ஒரு பெலுகா திமிங்கலம் என்பது ஆயிரம் கிலோ முதல் ஆயிரத்தி அறுநூறு கிலோ வரை எடை இருக்கும் என்று சொல்கிறார்கள். சுமார் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் முதல் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் வரை நீளம் இருக்கும். சராசரியா முப்பத்தைந்து முதல் ஐம்பது வருடம் உயிர் வாழும் தன்மை உடையது என்று சொல்கிறார்கள். இதோட தலைப்பகுதி ரொம்பவே நெகிழ்வானதாகவும் அழகானதாகவும் இருக்கும். அதனால பலவிதமான முக பாவனைகளை இது காட்டும் என்றும் சொல்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பல நாடுகளில் இதை ஒரு சர்க்கஸ் பொருளாகவும் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. அஞ்சாவதாக நம்ம வீடியோல பார்க்க போற விலங்கு வெள்ளை குரங்கு. சில வகை குரங்குகள் மரபணு குறைபாடுகளால வெள்ளை நிறத்துல பிறக்கும். இது எந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தையும் குறிக்காது. பொதுவாகவே ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா போன்ற வெப்பமண்டல காடுகள்ல வெவ்வேறு வகையான குரங்கினங்களை இப்படிப்பட்ட வெள்ளை நிற குரங்குகளை பார்க்க முடியும். இவை கூட்டமாக மரங்களில் வாழும் தன்மை உடையது. பழங்கள், இலைகள், பூச்சிகள்னு பலவிதமான உணவுகளை சாப்பிடக்கூடியது. இதோட எடை, உயரம், வாழ்நாள் எல்லாமே அது எந்த வகை குரங்கு குரங்கினை பொறுத்து மாறுபடுகிறது. இதுவும் மற்ற குரங்குகளைப் போலவே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
அடுத்ததா கம்பீரமான வெள்ளை நிற சிங்கம். இதுவும் தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற குரூகர் தேசிய பூங்கா பகுதிகளில் அரிதாக பிறக்கும் ஒரு வகை விலங்கு. இது மற்ற சிங்கங்களை விட கொஞ்சம் வித்தியாசமான மரபணுவை கொண்டது என்று சொல்கிறார்கள். மற்ற சிங்கங்களைப் போலவே இவைகளும் கூட்டமாக வாழும். இரவில்தான் வேட்டையாடும். மான், வரிக்குதிரை, எருமைன்னு பெரிய பெரிய விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவதில் கில்லாடி. ஒரு வெள்ளை சிங்கம் சுமார் நூத்தி எண்பது கிலோ முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரை அதன் எடை இருக்கும். உயரம் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வரை வளரும் தன்மையுடையது. சராசரியா பத்து முதல் பதினாலு வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இதோட தோற்றம் ரொம்பவே ராஜா மாதிரி கம்பீரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவதாக நாம பார்க்கக்கூடிய விலங்கு என்பது ஒயிட் DEER, அதாவது வெள்ளை நிற மான். ஏழாவது வெள்ளை நிற மான். இதுவும் மரபணு குறைபாடுகளால வெள்ளை நிறத்துல பிறக்கும் தன்மை கொண்டது. அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா போன்ற பகுதிகளில் இவை பெரும்பாலும் காணப்படுது. மற்ற மான்களைப் போலவே இவைகளும் கூட்டமாகவோ அல்லது தனித்தோ வாழும் தன்மை உடையது. இலைகள், புற்கள், மொட்டுகள்னு தாவர உணவல தாவர உணவுகளைத்தான் இவைகள் உண்டு வாழ்கின்றன. ஒரு வெள்ளை மான் சுமார் ஐம்பது கிலோ முதல் நூத்தி ஐம்பது கிலோ வரை அதன் எடை இருக்கும். உயரம் ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர் முதல் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வரை வளரும் தன்மை கொண்டது. சராசரியா ஆறு முதல் பதினாலு வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இதை பார்க்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. எட்டாவதாக நம்ம வீடியோவில் பார்க்க போறது மிகவும் அரிதான வெள்ளை காகம். அதாவது காகம் என்றால் பொதுவாகவே கருப்பாகவே இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இது முற்றிலும் மாறுபட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கும் ஒரு காகத்தின் இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை. ஆனால் மரபணு மாற்றத்தால் வெள்ளை நிறத்தில் இருக்கும் என்று சொல்கிறார்கள். வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா போன்ற பகுதிகளில் இவை அதிகமாக காணப்படுது. இவை ரொம்பவே புத்திசாலி பறவைகள் அப்படின்னு நம்பப்படுது. கூட்டமாக வாழும் அல்லது ஜோடியாக வாழும் என்று சொல்கிறார்கள். பூச்சிகள், சின்ன சின்ன விலங்குகள், பழங்கள், விதைகள்னு பலவிதமான உணவுகளை சாப்பிட்டு உயிர் வாழுது. ஒரு வெள்ளை ராவன் சுமார் ஜீரோ புள்ளி ஆறு கிலோ முதல் ஒன்று புள்ளி ஐந்து கிலோ எடை வரை இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
இறக்கைகள் விரிந்தால் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வரை அகலம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். சராசரியா பத்து முதல் பதினேழு வருஷம் வரைக்கும் உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவதாக நாம் பார்க்கக்கூடிய விலங்கு என்பது அல்பினோ ALLIGATOR என்று ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள். இதுவும் ஒரு முதலை இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு வகை. இதுக்கு மெலனின் நிறமி இல்லாததால முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்துல இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இதோட கண்கள் முழுக்க சிகப்பு நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் அமெரிக்காவின் தெற்கு பகுதிகளில் புளோரிடா, லூசியானா போன்ற மாநிலங்கள்ல உள்ள சதுப்பு நிலங்கள்ல இவை காணப்படுகிறது. இவை தனிமையில வாழும். மீன்கள், ஆமைகள், பறவைகள்னு பலவிதமான விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. ஒரு அல்பினோ ALLIGATOR சுமார் இருநூறு கிலோ முதல் ஐநூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுமார் மூன்று மீட்டர் முதல் நாலு புள்ளி ஐந்து மீட்டர் வரை நீளம் இருக்கும். சராசரியா முப்பது முதல் ஐம்பது வருடம் உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்க. வெயில்ல இருந்து இது தன்னை பாதுகாத்துக்கணும், ஏன்னா இதோட தோல் ரொம்பவே சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவின் இறுதி விலங்காக நாம் பார்க்கக்கூடியது வெள்ளை நிற ஒட்டகச் சிவிங்கி, அதாவது ஆங்கிலத்தில் ஒயிட் ஜிராஃபி என்று அழைக்கிறார்கள். இதுவும் அல்பினிசம் குறைபாட்டால் வெள்ளை நிறத்துல பிறக்கும் என்று சொல்கிறார்கள். கென்யாவில் தான் இது முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ரொம்பவே அரிதான ஒரு விலங்கு. மற்ற ஒட்டகச் சிவிங்கிகள் போலவே இவைகளும் கூட்டமாக வாழும். மர இலைகள், மொட்டுகள்னு தாவர உணவுகளைத்தான் சாப்பிடும். ஒரு வெள்ளை ஒட்டகச் சிவிங்கி சுமார் எட்நூறு கிலோ முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வரை எடை இருக்கும். உயரம் நான்கு மீட்டர் முதல் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் வரை வளரும் தன்மை உடையது. சராசரியா இருபது முதல் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் உயிர் வாழுமாம். இதை பார்க்கிறது ரொம்பவே அதிசயமான ஒரு அனுபவமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, உலகத்துல எவ்வளவு அழகான ஆச்சரியமான வெள்ளை நிற விலங்குகள் இருக்குன்னு. இயற்கையோட படைப்பு எவ்வளவு அற்புத அற்புதமானதா இருக்குல்ல. ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவின் உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.